spiritual jothidam TV அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். அனைத்து நேயர்களும் கவனத்திற்கு, ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் பயிற்சி ஆகும் பொழுது அதனால் அதை பார்க்கப்படக்கூடிய ராசிகள், அது இருக்கக்கூடிய ராசிகள், இவை அனைத்தினாலும் பலவிதமான மாறுபட்ட தன்மைகள் நடக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை குரு பெயர்ச்சி ஆறுது, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். குரு இருப்பதை விட பார்ப்பது ரொம்ப விசேஷம். அப்போ குருவின் பார்வைக்கு அதிக மகத்துவம் உண்டு. அப்போ இந்த மகத்துவ தன்மையினால் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒவ்வொருத்தையும் நினைக்கிறாங்க, இந்த வருஷமாக நமக்கு நல்லது நடக்காதா, இந்த வருஷமாக நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்ப்பு தான் இருக்கிறாங்க. எல்லாருமே உழைக்க தன் குடும்பத்துக்காக உழைக்கிறாங்க. மக்கள் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், பெற்றோர்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ இந்த குரு பயிற்சி ஆவதால் என்னென்ன நன்மைகள் நடைபெறும்? அதாவது மே மாதம் 1ஆம் தேதி 1/5/2024, அதாவது சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மதியானம் 1 மணிக்கு அவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாகிறார். காலபுருஷ தத்துவ ரீதியாக தர்ம திரிகோணத்திலிருந்து அர்த்த திரிகோணத்தில் மாறுகிறார். தர்மம் என்பது வாழ்க்கையின் நெறிமுறை, அர்த்தம் என்பது பொருளாட்டக்கூடிய தன்மை, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இருக்குது. பொருளாதாரம் வேணும், நாம் எல்லாம் குடும்பத்தோடு வாழணும்னா அதுக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளாதார தன்மை கொண்ட அர்த்த நெறி தன்மையில் அவர் சஞ்சரிக்கிறார். பஞ்சபூத தத்துவ அடிப்படையில் நம்ம பார்க்கணும்னா நில ராசிக்கு அவர் வருகிறார். அந்த நிலராசியில் இருந்து கொண்டு அவர் எதையெல்லாம் பார்க்கிறார், அதன் மூலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விளைவுகள், நன்மை தீமைகள் நடக்கப் போகிறது, யாரெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி விரைவாக நம்ம ஒவ்வொரு ராசி ரீதியாக பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களே, இதுவரைக்கும் உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்துட்டு இருந்தார். இப்போ உங்கள் குடும்பத்தையே அவர் பார்க்க போகிறார். பொதுவாகவே நான் பல சந்தர்ப்பங்களை நான் சொல்லியிருக்கிறேன், குரு யாருக்கெல்லாம் குடும்பத்தை பார்க்கிறாரோ அவர்களுக்கெல்லாம் குடும்பத்திற்காகத்தான் நான் என்ற எண்ணத்தோடு செல்ல வேண்டுமே தவிர குடும்பத்தில் போய் அதிகாரம் பண்ணக்கூடாது. குடும்பத்தார் மீது அதிகாரம் பண்ணினால் குரு பகவானுக்கு அது பிடிக்காது. நம்ம குடும்பம், நாம தான் உழைக்கிறோம், நாம தான் சம்பாதிச்சு கொடுக்குறோம், அவங்க அனுபவிக்கிறாங்கன்னு நான்கிற எண்ணம் வந்துடக்கூடாது. வந்தால் குடும்பத்தை யாருக்காவது பாதிப்பு ஏற்படுத்தி விட்டுரும். அதனால் உங்கள் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறது சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல விஷயம். உங்கள் ராசியை பார்த்தாரு, நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தீங்க, ரைட்டு. உங்கள் குடும்பத்தை பார்த்தாங்க, குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேருமே ஆரோக்கியமாக இருப்பார்கள். உங்களை சுற்றியுள்ளவர்கள், உங்களுக்கு பாத்தியப்பட்டவர்கள், உங்களை சம்பந்தப்பட்டவர்கள், இவர் அனைவருமே நிச்சயமாக நலமாக இருப்பார்கள்.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். சுகஸ்தானம் சொல்லக்கூடியது உங்கள் ராசிக்கு சுகம். அப்போ சுகம் அப்படிங்கிறது குடும்ப சுகம் தானே. நாம் மாத்திரம் அனுபவிச்சா அதில் எப்படி இருக்கும், நம்ம குடும்பமே அனுபவிச்சா எப்படி இருக்கும், அதை நீங்கள் கொஞ்சம் கண்டிப்பாக யோசிக்கணும். அப்போ நம்மளுடைய இந்த குடும்பஸ்தானத்தையும் பார்த்து நம்மளுடைய சுகஸ்தானத்தையும் பார்க்கால் குடும்பத்தில் உள்ளவர்களின் சந்தோஷங்களை கண்டு நீங்கள் சந்தோஷம் கொள்ள வேண்டுமே தவிர, அவங்க ரொம்ப ஜாலியாக நினச்ச மாதிரி ஸ்நாக்ஸு டிஃபனு எல்லாம் சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க, நமக்கு தான் நேரங்காலம் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம், அந்த எண்ணமே பண்ணாதீங்க. நான் இவ்வளோ ஓடி உழைத்தும் என் குடும்பம் நன்றாக இருக்கிறதே என்று திருப்திப்பட்டு கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு ஒரு மகத்துவ முன்னேற்றத்தை கொடுக்கும். குடும்பம் நடத்திட்டால் குழந்தைகள், குட்டிகள், அப்பா அம்மா, மனைவி, மக்கள், மனைவியை சார்ந்தவர்கள், அதாவது தன் மாமனார் மாமியார் எல்லாத்தையுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். எல்லாரும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கணும். எப்படி நம்ம அப்பா அம்மாவோ அது மாதிரி தான் நம்ம இல்லத்தவர்களின் அப்பா அம்மாவும் பார்க்கணும். நம்ம வந்து இந்த தன்மைகளையும் பார்த்தாலே அது உங்களுக்கு வந்து ஒரு சுபிட்சமான ஒரு தன்மை ஏற்படுத்தும். இது குரு பார்வையினால் ஏற்படக்கூடிய ஒரு சந்தோஷம். குரு எதை கொடுத்தாலும் அதை சந்தோஷமாக இருக்கணும். பணம் கொடுத்தாலும் சரி, மனம் கொடுத்தாலும் சரி, மனத்தினால் சந்தோஷப்படக்கூடிய தன்மை நிறைய இருக்கு. நாள் பூரா உழைச்சோம், கஷ்டப்படுறோம், ரொம்ப டயர்டாயிட்டோம், எப்படின்னா வீட்டில் போய் படுப்போன்னு வருது. வீட்டுக்குள்ளே வர்றோம், அங்கே மனைவி மக்கள் சந்தோஷமாக அப்பா அம்மா வந்திருக்கிறாங்க, சந்தோஷமாக பேசுகிறாரு, நம்ம அப்பா அம்மா சந்தோஷமாக இருக்காங்க, குழந்தைகள் ஆடி பாருங்க, அதை பார்த்தோன்னே அத்தனை களைப்புமே தீர்ந்துடும். ஓடியும் சொல்லுவோம், என்னங்க எங்கள் அப்பா அம்மா வந்திருக்காங்க. உடனே ஒன்று அப்பா வந்து நம்மளோட டயர்ட்னஸை காட்டக்கூடாது, ரொம்ப சந்தோஷம் வந்திருக்கீங்களா மாமா, வாங்க மாமா, எப்போ வந்தீங்க அத்தை, எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கிறீங்க, அப்படி விசாரித்து பழகுங்க. குடும்ப உறவுகளை மேம்படுத்துவதற்கு குரு பகவானுக்கு நிறைய பிடிக்கும். யார் ஒருவர் குடும்ப உறவை மேம்படுத்துகிறார்களோ அவர்களுடைய குரு பகவானுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அப்போ அவர்களுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுவார் அந்த குரு பகவான். இதுதான் குடும்பக்ஷேமங்கிற அப்படிங்கிறது வந்து நம்ம ராசியை பார்த்து நாம் ஆரோக்கியமாக இருந்தால் போதுமா, நம்ம குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? அந்த தன்மை அனைத்துமே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த டிப்பு கண்டிப்பாக உண்டு இந்த குரு பெயர்ச்சினால். அப்போ அவங்களுக்கு என்னென்ன யோகங்கள் இருக்குது, என்னென்ன அனுபவிக்கணும், எங்கெங்கே போகணும், கோவில் குளங்களுக்கு போகணும், செய்யணும், குழந்தைகள் படிக்கிறாங்க, வாக்கு வன்மை மேன்மையுறணும், இவை அனைத்துமே உங்களால் நடக்கப் போகிறங்கிற விஷயம் அதுதான் உங்களுக்கு உண்மையான பெருமை. பாரு, நான் பாட்டு சம்பாதித்து வர்றேன், கொஞ்சம் கூட இல்லாமல் பாருங்கள், 24 மணி நேரம் தின்னுக்கிட்டும் சுற்றி ஊரை சுற்றிக்கிட்டும் வெட்டி பேச்சு பேசிட்டு உட்காந்துருக்காங்க நீ நினச்சிங்க, அது உங்களுக்கு அந்த மாதிரி ஆகிப்போகும். சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் அனுசரிக்கும் தன்மையோடு செல்ல நம் குடும்ப மேன்மைக்காக நாம் உழைக்கிறோம், அவர்களெல்லாம் சந்தோஷமாக அவங்க சந்தோஷத்தை பார்க்கத்தானுங்க நாம் இருக்கிறோம். அந்த தன்மையோடு செஞ்சேன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான ஒரு குரு பெயர்ச்சி நான் சொல்லணும். ஏன்னு கேட்டால் குடும்பஸ்தானத்தை மட்டுமல்ல, உங்களுடைய சுகஸ்தானத்தை இந்த குரு பகவான் பார்க்குறார். எப்பேற்பட்ட விஷயம் வந்து. அப்போ உங்களுக்கு மன சுகம் கிடைக்கணும், மனத்தில் ஒரு திருப்தி, ஒரு ஆத்மார்த்தமான திருப்தி. நம்ம குடும்பங்களுக்கு செஞ்சோம், நம்ம மனைவி மக்கள், நம்ம அப்பா அம்மா, மாமனார் மாமியார், இவங்கெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, இதுதானே வாழ்க்கைங்கிறத.
அதுக்கு நம்ம இன்னும் எவ்வளோ நாளும் கஷ்டப்பட்டு போகலாமே, அந்த எண்ணத்தோட சிம்மராசிக்காரங்கள்லாம் நடந்து கொள்ளணும். எனக்கு யாரும் கஷ்டம் கொடுத்துட்டியா, நான் வயசு இருக்கியா, உடம்புல தெம்பு இருக்குது, நான் சமாளிச்சிடுறேன். பெரியவங்க இவ்வளோ சந்தோஷமாக வீட்டில் உட்காந்துருக்காங்க, அதை பார்ப்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு மகத்தான விஷயம்தானே. ஏழையின் சிரிப்பில் இறைவன் அரசியலாக சொல்லிட்டு போயிட்டான். அவங்கள சிரிக்க வைக்கிறது யாரு? அவன் சிரித்தா தானே இறைவனை பார்க்க முடியும். அப்போ சிரிக்க வைக்கக்கூடிய அளவு அவங்கள கொண்டு போய் வைக்கணும் இல்லையா நம்ம? அதுக்கு தகுந்தபடி என்ன மாமா அப்பா வந்து இந்த மாதிரி தீர்த்த யாத்திரைலாம் போகணும்னு சொல்கிறாங்க, நீங்களும் வாங்க மாமா, உங்களையும் கூப்பிட்டு போகிறேன், அத்தை நீங்களும் வாங்க கூப்பிட்டு போகிறேன், எல்லோரும் இங்கெல்லாம் போயிட்டு வாங்க. இப்போ அவங்களே சொன்னாங்க, இல்லை மாப்பிள்ளா உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்குது, உங்களையும் கவனிக்கணும்ல அப்படின்னா. அதெல்லாம் நீங்கள் எங்கள் மாப்பிள்ளை மாமா கவலைப்படுங்க, நாங்கள் பார்த்துக்கிறேன். அதில் ஒரு ஆத்ம திருப்தி. அந்த ஆத்ம திருப்தி தான் உண்மையான சுகம். அப்பேற்பட்ட உண்மையான சுகத்தை ஆண்ட இந்த குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். வாக்கு அன்பை மேன்மையுறும். உங்கள் வார்த்தைக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஆஃபீஸிலே கன்சல்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாரும் என்னமோ தலையை பிச்சுட்டு இருக்காங்க, நீங்கள் ஈஸியாகவே சால்வ் பண்ணிட்டு வந்துடுவீங்க. சார் இதை செஞ்சால் நல்லா இருக்குமா சார், பாசிட்டிவாக இருக்கணும், எல்லோரும் அக்செப்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய வாக்கு வன்மை மேன்மையுறும். உங்களுக்கு வாக்குக்கு ஒரு மரியாதை இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்கள் வார்த்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் உங்களுடைய கௌரவம் மேம்படும். அப்போது இதில் என்ன தெரியுது அப்படின்னா, அடுத்தவங்களுக்கு நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு கௌரவம் கிடைக்குது. நான் செஞ்சேன்னு நினைக்கக்கூடாது. நமக்கு அந்த தன்மை ஆண்டவன் கொடுத்துருக்கான். ரிஷபராசியில் உட்காந்துட்டு குரு பகவான் ஜம்முன்னு பார்க்குறார், உங்க குடும்பஸ்தானத்தை வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ வந்து உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை, உங்கள் பேச்சுக்கு மரியாதை, உங்கள் சொல்லு இதனால் உங்களுடைய புகழ் புறகும், உங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும். அந்த கௌரவம் எப்பேற்பட்ட கௌரவம், அந்த மாதிரி தன்மையெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். சுகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு வண்டு வசதி வாய்ப்புகள், இதுவரை தடைப்பட்டு நின்று போயிருந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக கண்டிப்பாக அமையும். கோர்ட்டில் கேஸ் நடக்குது விஷயமா, ப்ராப்பர்ட்டி விஷயமா, முன்னோர்கள் விஷயமா, அவன் வந்து பார்த்து சரி இந்த டிப்பை நம்ம கேஸ் தோந்துட்டோம் அப்படின்னா மேல்முறையீடு செய்ய மாட்டான். அடப்போ என்மை மேல்முறையீடு செஞ்சு தேவையில்லாம வக்கீல தான் காசு கொடுக்குறோம், நம்ம தம்பி தானே சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை பார்த்து மற்றவங்களும் விட்டு விடுவார்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மைகளை அடையக்கூடிய ஒரு காலகட்டம் இதை சொன்னால் மிகை ஆகாது. அப்போ அதே சமயத்தில் வந்து புதுசாக வண்டி வாங்கணும், ரொம்ப நாளாக யோசிச்சுட்ருக்கோம், ஒரு நல்ல வண்டி இல்லையேன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அதுக்குண்டான கால சூழ்நிலை வரும், அதுக்குண்டான தைரியம் வந்துடும்.
கடன் வாங்கியாவது வண்டி வாங்குவோம், ஆன கடன் நம்ம அடைச்சிருவோங்கிற தைரியம் வந்துடும். அதன் மூலம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு அதீத நற்பலங்கள் கண்டிப்பாக நடக்கும். வீடு கட்டக்கூடிய வீடுக்கு இன்னும் பழைய வீடாக இருக்கே, கொஞ்சம் ரெனோவேட் பண்ணுறோம், அதை இன்னும் நல்லா புதுசு புதுசாக பெயிண்ட் அடிப்போம், மாடியில் 2 ரூம் எடுத்து கட்டுவோம், பிள்ளைகள்லாம் வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்குலாம் தனியாக இருக்க இடம் வேணும், ஒரு 2 ரூமை கட்டுவோம் மாடியில். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் மேலோங்கும். அப்போ அதன் மேலோங்கிறது மட்டுமல்லாமல் அந்த வேலை கண்டிப்பாக நடக்கும். அதையும் நம்ம வந்து பார்க்கணும். தாயார் சுகத்தில் கண்டிப்பாக அக்கறை செலுத்துவீர்கள். இதனால் தாயாரின் உடல்நிலை தேரும். அவங்களோட ஆசீர்வாதம், பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இவை அனைத்துமே ஒரு மிகுந்த நற்பலங்கள் என்று தான் சொல்லணும். பொதுவாக சிம்மராசிக்கு இப்போ 7ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு குரு இந்த கண்டச்சனியாக இருந்துட்டு உங்களை வந்து பார்த்துட்டு இருக்கிறானே, கவலையே பட வேண்டாம். நீங்கள் சனி பகவான் எங்கே இருந்தால் எடுத்தாலும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். அவர் யாரை தண்டிக்கிறார் சனி பகவான் கேட்டால், யார் நீதி நேர்மை தவறி நடக்கிறார்களோ அவரைத்தான் சனி பகவான் தண்டிக்கிறார். அப்போ என்ன, உங்களை தாழ்த்தி மற்றவர்களை நீங்கள் உயர்த்துங்கள், உங்கள் குடும்பத்தாரை உயர்த்துங்கள், அது உங்களுக்கு நல்லது. அதான் குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்ப்பது என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை. அதே சமயத்தில் உங்கள் சுகஸ்தானத்தை சனி பகவானும் பார்க்கிறார். அப்போது இந்த சின்ன சின்ன ஆரோக்கிய குறைவெல்லாம் வீட்டில் இருக்கத்தான் செய்யும். செய்யக்கூடிய ஒரு வேலைகள், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, இது மாதிரி சில தடங்கங்கள் இருக்கத்தான் செய்யும். தடங்களை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் இறங்குங்கள். நிச்சயமாக குரு பார்வை உங்களை கண்டிப்பாக அது மேன்மை அடைய செய்யும். சரி, இது மட்டுமா? சந்தோஷத்தை அனுபவிக்கணும், காசு பணம் இருக்குது, திங்க முடியாமல் வியாதி வந்து படுத்துத வரும்ல எல்லாருக்கும். எத்தனையோ நீ காசு வச்சுருக்காங்க, காசு வச்சு நினச்ச நேரத்தை நினச்சி சாப்பிட முடியுதா? கேட்டால் சுகரும்பாங்க, ப்ரெஷரும்பாங்க, ஒரு இடத்த உப்பு அதிகமாக போட்டாங்க, காரம் அதிகமாக போட்டாங்க, ஒரு இடத்த இனிப்பு அதிகமாக போட்டாங்க, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் இருப்பா சாப்பிடுங்கிறாங்க. அந்த ஒரு நாள் சாப்பிட்றது நமக்கு விஷமாக மாறிடும். அப்போ இந்த மாதிரி தன்மைகள்லாம் இருக்கக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ அது 6ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தையும் குரு பார்ப்பது உங்களுக்கு அது மிகவும் நல்ல ஒரு விஷயம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். உங்களுடைய நோய்கள் தீர்வதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன. நோய் மட்டுமா, கடன் அடையும், ஏற்கனவே வாங்கி வச்ச கடன் தீரும், இனிமேல் நம்ம கடன் வாங்கக்கூடாதுங்கிற ஒரு தன்மையை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். அப்போ இருப்பதை கொண்டு எவ்வாறு சிறப்புடன் வாழ்வது என்ற ஒரு தன்மையையும் உங்களுக்கு கண்டிப்பாக அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ எதிரிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படின்னா இது அதில் நினைப்பாங்க, இது வரையும் அடைச்சிப்பாயா நம்ம பையன் பங்காளி பையன், ஒரு காலத்து எப்படி நாங்கள் ஒரு ஊருக்குள்ளே கிராமத்துக்குள்ளே எல்லா பங்காளிகளும் ஒன்றா இருந்து ஒரு இடத்த சமையல் செஞ்சு சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தோம். இன்றைக்கி பாரு பட்டணத்துக்கு வந்துடும், அது பண்ணோம் இது பண்ணோன்றிருக்கு. எவ்வளோ பிரச்சனை வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச முறைச்சிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் எதிரியாக உட்காந்துருக்க அந்த தன்மையெல்லாம் வேண்டாம், விடியா, அதெல்லாம் போட்டு என்ன இருக்குது, நமக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறதுன்னு அந்த விரோதத்தன்மை கண்டிப்பாக தீரும். பங்காளிகள் மத்தியில் விரோதத்தன்மை இருந்தால் கண்டிப்பாக தீரும். ஆனால் அவங்க பேர் நீங்களே போய் பேசுங்க, என்ன மாமா முந்தையெல்லாம் ரொம்ப கண்டுப்பீங்க, இப்போ கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க, அப்படி என்ன மாமா நான் தப்பு பண்ணிட்டேன் கேளுங்களேன். நீங்கள் 1000 தப்பு பண்ணி இருந்தாலும் அவர் அப்படியே மனசை இறங்கிடுவார். இந்த நேரத்தை அடைச்சி நம்ம பார்த்து வளர்ந்த பையன் அவங்ககிட்ட போய் நம்ம என்ன வீராப்பை காட்டுறோம் அப்படிங்கிற ஒரு தன்மையை அவங்களுக்கும் உருவாக்கி கொடுத்துரும். உருவாக்கி கொடுத்து அவங்களும் அதீத நட்போடு உங்களுடன் பழகுவார்கள். நெருக்கமான உறவை மறுபடியும் புதுப்பித்துக் கொள்வார்கள். அது ஒரு மனதுக்கு ஆறுதலும் ஒரு தெம்பும் கிடைக்கும். இந்த மாதிரி தன்மை எல்லாமே இந்த உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்வை செய்வதால் கண்டிப்பாக அது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே சிம்மராசின்னு எடுத்துக்கிட்டால் எதையுமே சாதிக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இதுவரை சிம்மராசியா இறைவன் இந்த குரு பகவான் மேஷத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தார். இப்பொழுது உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை அவர் பார்க்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கார். 10ஆம் இடத்துல குரு இருந்தால் வாலி பட்டம் இழந்து போன கதைகள் 1000 இருக்கும். 1000 ஜோசியர் 1000 சொல்லியிருப்பான். நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. எந்த வகையில் நம்ம பாசிட்டிவாக போனால் நமக்கு நல்லபடியாக இருக்கும் என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மையை இந்த குரு பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய இடம் என்று சொன்னால் அது உங்களுக்கு மிகையாகாது. நவக்கிரக எப்படி நவ கைலாயம்னு இருக்கு, நவ திருப்பி இருக்க மாதிரி நவ கைலாயம்னு ஒன்று இருக்குது. அப்போ திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடிக்கு போகிற பாதையில் ஒரு 10-15 கிலோமீட்டர் தள்ளி முறப்பநாடுன்னு ஒரு கிராமம் வரும். அந்த கிராமத்துக்கு உள்ளே போனீங்கன்னா அங்கே சிவன் குருவின் அம்சமாக அமர்ந்திருக்கார். குருவின் அம்சமாக சிவன் இருக்கார். அந்த கோயிலுக்கு ஒரு தடவை அந்த குரு பெயர்ச்சியில் போய் சிம்மராசிக்காரங்களாம் கண்டிப்பாக தரிசனம் பண்ணிட்டு வரணும். அது அதீத நற்பலங்களை உங்களுக்கு கண்டிப்பாக அது கொடுக்கும். இப்போ வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நீங்கள் முடிந்தால் கொண்டை விளக்கு கொண்டக்கடலை நைவேத்தியம் பண்ணி வைங்க. இல்லை விளக்கு எறிவதற்கு நெய் வாங்கி கொடுங்க. ஏன்னா நெய்யினாலே குரு. அந்த குருவோட தடை சாப்பாடு நல்லா நெய் சேர்த்துக்கங்களேன். அதெல்லாம் நம்ம கொழுப்பு ஏறினா நல்லா ஒன்றும் கிடையாது, நல்ல கொழுப்பு தான் நெய்யுங்கிறது. நாட்டு நெய்யை நல்ல நெய்யை வாங்கி சாப்பாட்டை தினமும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கையும் மணக்கும், வர வர உடம்பு மணக்கும், அப்புறம் வாழ்க்கையும் மணக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதெல்லாம் செய்யலாம். நீங்கள் யாகங்கள் எங்கேயாவது ஹோமங்கள் நடக்கிறதா, உங்களால் முடிஞ்ச ஒரு 100 கிராமோ 200 கிராமோ இல்லை 1/4 கிலோவோ இல்லை 1 கிலோவோ நெய் வாங்கி கொடுங்க. கோவிலில் விளக்கேற்றுவதற்கு நெய் வாங்கி கொடுங்கள். விளக்கு தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லுங்கள். இது எல்லாமே குரு பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய பிரீதி. சிம்மராசிக்காரர்கள் இதை கட்டாயம் செய்ய வேண்டும். இதை செய்தாலே சிம்மராசிக்காரர்கள் அனைத்து நலனும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்வதற்கு உண்டான ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி என்றுதான் நாம் இந்த சிம்மராசியை சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு 80-85% சிம்மராசிக்கும் இது அதீத நற்பலன்களை தான் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.